கம்பேக்னா இதாமா கம்பேக். இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket டீம் மாசா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்டார்டிங்ல விக்கெட்டை விட்டு கொடுத்தாலும் அதுக்கப்புறம் வேற லெவல் கம்பேக் வந்து கொடுத்துட்டோங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற T20 மேட்ச்ல இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி நம்மளை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சொன்னாங்க. நம்மளோட சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டுருவாங்க, பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம நம்ம வந்து மூவ் ஆன் ஆயிடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. ஸ்டார்டிங்லேயே நம்ம இந்தியாவுக்கு ஏமனா ஷாகிப் முகமது வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் சஞ்சு சாம்சனோட விக்கெட்டை தூக்கிட்டாரு. சஞ்சு சாம்சனும் நான் எப்பயும் ஜாஃப்ரா ஆர்ச்சரோட பால்ல தான் அவுட் ஆவேன், ஆனா இந்த தடவை இவரோட பால்ல அவுட் ஆனாலும் நான் அவுட் ஆகிற மெத்தடு மாறாது அப்படின்னு சொல்லி வழக்கம் போல டீப் ஸ்கொயர் லெக்ல அடிக்க போய் மனுஷன் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவர் தான் அவுட் ஆனாரு, திலக் வர்மா வராருப்பா, இவர் இந்த மேட்ச்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்னா நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இவரும் தேர்ட் மேன்ல அடிக்க போய் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. உண்மையிலே திலக் வர்மா கிட்ட இருந்து இந்த ஒரு சாட்டை நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. மனுஷன் வந்து நின்று ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அதுக்கப்புறம் தான் அடிக்க ஆரம்பிப்பாருன்னு நினைச்சோம். ஆனா அவர் வந்தவொடனே சுத்துறே அப்படின்னு சொல்லி இது மாதிரி அவுட் ஆயிட்டாரு. ஷாகிப் முகமதோட ஃபர்ஸ்ட் 2 பால்ல கண்டினியூஸா 2 விக்கெட்டுங்க. அதுக்கப்புறம் எங்க மனுஷன் ஹேட்ரிக் விக்கெட் எடுத்துருவாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஹேட்ரிக் விக்கெட்டுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் வந்து ஏதாவது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல மனுஷன் வந்து சூரியகுமார் யாதவோட விக்கெட்டை எடுத்தாருங்க. இதனால 12 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து இந்தியா பயங்கரமா தத்தளிச்சுட்டு இருந்தோம். இதை வந்து பார்த்தவனே அவ்வளவுதான் சோழி முடிஞ்சு, இனிமேல் யார் நம்ம இந்தியாவை காப்பாத்த போறா அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா ரிங்கு சிங்கும் அபிஷேக் சர்மாவும் இருந்துகிட்டு எங்கனால முடிஞ்ச அளவுக்கு நாங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்போம்ப்பா அப்படின்னு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட சின்ன பார்ட்னர்ஷிப்னாலதான் கொஞ்சம் வந்து இன்னிங்ஸ் பில்ட் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல அபிஷேக் சர்மா அடில் ரஷீதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிங்கு சிங் நின்று மாஸ் காட்டுவாருன்னு பார்த்தா அவரும் அடுத்து கொஞ்ச நேரத்திலே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்கோர் கம்மியாயிருமோ அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ஹர்திக் பாண்டியாவும் சிவம் துபேவும் இருந்துகிட்டு, எப்பா நாங்க அவ்வளோ ஈஸியா விட்டுருவோமா, நாங்க என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுக்குறோன்னு பாருங்கன்னு ரெண்டு பேருமே இன்னைக்கு ஒரு வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸ்ங்க. 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாங்க. அதுல நம்மளோட சிக்ஸர் துபே சிக்ஸர் துபேன்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டு சிக்ஸ் அடிக்காம இருந்தா எப்படி அப்படின்னு மனுஷன் அவரோட பங்குக்கு அவரும் பொழந்து கட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப சூப்பரா வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் hardik pandya ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அப்படியே hardik pandya சிவம் துபேயோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சு. நம்ம இந்தியா கண்டிப்பா ஒரு நல்ல ஸ்கோரை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆர்வமா வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க hardik pandya அடிக்க போய் அவுட் ஆயிட்டாரு. ஆனா hardik pandya போனா என்னப்பா, நான் கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவேன்னு சொல்லி சிவம் துபேவும் அவரோட பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு அசத்துனாரு. இதனால நம்ம இந்தியா 20 ஓவர் முடிவுல 181 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோர் வந்து சூப்பரான ஸ்கோர் தாங்க.
நம்ம பேட்டிங்ல பட்டைய கிளப்புன மாதிரி பவுலிங்லையும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே இங்கிலாந்தோட ரன்னை கண்ட்ரோல் பண்ணி விக்கெட் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேட்ச்ல யார் வந்தாலும் நம்மளை அசைக்க முடியாதுங்க. ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படி பேட்டிங்ல ஒரு பெரிய கம்பேக்கை கொடுத்தோமோ அதே மாதிரி பவுலிங்லேயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.